இயேசுவின் உருமாற்ற பெருவிழா. இயேசுவின் உருமாற்ற நிகழ்வில் முக்கியமான சிறப்பு மூவொரு கடவுளின் பிரசன்னம்தான். இயேசுவும் மோசேயும் எலியாவும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது ஒளிமயமான மேகம் ஒன்று அவர்கள் மேல் நிழலிடுகிறது. அந்த மேகத்தினின்று என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன், இவருக்கு செவிசாயுங்கள் என்ற குரல் ஒலிக்கிறது. மேகம் என்பது பழைய ஏற்பாட்டில் கடவுளின் பிரசன்னத்தை உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இயேசுவின் உருமாற்றத்தின் மூலமாக இயேசு ஒரு சாதாரண மனிதர் அல்ல, இறைவனின் திருமைந்தன் என்று நமக்கு உணர்த்தப்படுகிறது. அவருடைய விண்ணக மகிமையின் ஒரு பகுதிதான் இந்த உருமாற்றம். இயேசுவின் உருமாற்ற பெருவிழா ஆகஸ்ட் 6ஆம் தேதி கொண்டாடுவதற்கான காரணம், 1456ஆம் ஆண்டு கிறிஸ்தவர்களுக்கும் துருக்கியர்களுக்கும் இடையே பெல்கிரேட் என்னும் இடத்தில் கடுமையான போர் மூண்டது. இந்த போரில் ஹூனியாடி ஜோன்ஸ் என்பவர் கிறிஸ்தவர்களின் சார்பாக நின்று போர் தொடுத்தார். போரின் முடிவில் கிறிஸ்தவர்கள் துருக்கியர்களை வெற்றி கொண்டார்கள். அவர்கள் இத்தகையதொரு வெற்றியை இறைவனின் துணையால் தான் பெற்றார்கள் என்பதை நன்கு உணர்ந்தார்கள். இதை அறிந்த அப்போதைய திருத்தந்தை மூன்றாம் கலிஸ்துஸ் என்பவர் ஆண்டவரின் உருமாற்ற பெருவிழாவை கிறிஸ்தவர்கள் துருக்கியர்களை வெற்றி கொண்ட அந்த ஆகஸ்ட் 6ஆம் நாளில் கொண்டாட பணித்தார். அன்றிலிருந்து இன்று வரை ஆண்டவரின் உருமாற்ற பெருவிழா ஆகஸ்ட் 6ஆம் தேதி கொண்டாடப்படுகின்றது. ஜெபம். எங்கள் பாவங்களை கழுவ உம் மகனை எங்களுக்காக அனுப்பிய எம் விண்ணக தந்தை இறைவா, தாங்க முடியாத துன்பங்களினால் மனம் உடைந்து துவண்டு போகின்ற அனைத்து மக்களையும் உம்மிடம் தருகின்றேன். அவர்கள் இவ்வலிகளை தாங்கி ஜெபம் என்கிற தூபத்தை கையில் எடுத்து தன்னம்பிக்கையோடு கடந்து செல்லக்கூடிய கிருபையை அளித்தருளும். வலிகளை துன்பங்களை தாங்கிக் கொண்டு வாழும்போது அதனால் உயர்வடைவோம் என்ற உண்மையை அவர்கள் உணர்ந்தவர்களாய் வாழ உமதருளை வேண்டி உம்பாதம் சரணடைகின்றோம். ஆமேன்.